Chemmani மனித புதைகுழி விவகாரம் உள்நாட்டிலும் சரி சர்வதேச ரீதியிலும் சரி மிகவும் பேசுபொருளான ஒரு விடயமாக தற்போது மாறியுள்ளது. அனைவரும் அறிந்த விடயம். தமிழ் மக்கள் மீது இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதற்கான ஒரு சாட்சியமாக மிக பெரும் ஆதாரமாக இந்த செம்மணி படுகொலை மற்றும் செம்மணியில் தற்போது அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித உடலங்கள் காணப்படும் என்ற ஐயப்பாடு தற்போது தென்னிலங்கைக்கு எழுந்துள்ள சமயம், அதே நேரம் தமிழர்களுக்கு ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு இதில் தெளிவாகிறது. அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதற்கான ஒரு ஆதாரமாக இவை மாறப்போகிறது. இங்கு உயிருடனும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டும் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டும் புதைக்கப்பட்டவர்களினுடைய ஆத்மாக்கான நீதி கிடைக்க வேண்டிய நேரம் தற்போது கனிந்துள்ளதாகவே பல்வேறு நபர்களும் கருதுகின்றனர். இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டாலும் அங்கிருந்து மீட்கப்படும் சில சான்று பொருட்கள் எந்த எலும்பு தொகுதிகள் அல்லது இந்த புதைக்கப்பட்டவர்கள் எத்தகைய காலத்துக்குரியவர்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அமைகின்றது. எவ்வளவுதான் குற்றம் செய்தாலும் சில தடயங்களை விடுவார்கள் என்பது போல் இவர்கள் புதைக்கின்ற போது அவர்களுடன் சில தடயங்கள் தற்போது தென்படுவதன் காரணமாக மேலும் இந்த அகழ்வு பணிகளுக்கு ஒரு புத்துயிர் கிடைக்கப் பெற்றிருக்கின்றது என்பதை கூற முடியும். செம்மணியில் நல்லூர் பிரதேச சபையினால் ஒரு கட்டடம் ஒன்று அமைப்பதற்கான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அங்கு கிண்டப்படும் கிடங்கு ஒன்றில் சில எலும்புக்கூடுகள் அவதானிக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்த பகுதி மனித எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்ற ஐயப்பாட்டின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் முதல் கட்டத்தில் எலும்புக்கூடுகள் 12க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு பணம் இல்லாமை காரணமாக அடுத்த கட்ட நிதி ஒதுக்கீட்டுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாண மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் மேற்பார்வை ஆனந்தராஜா நீதிபதி ஆனந்தராஜாவின் தலைமையிலும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் மற்றும் வரலாற்று பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலும் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் அகழ்வு பணிகளுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் மறைமுகமான ஆதரவுகளை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக தற்போது அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இத்துடன் 6 நாட்கள் நிறைவடைகிறது. இந்த 6 நாட்களில் 33 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இன்னும் பல்வேறு மனித எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றது. இன்றும் ஒன்றுடன் ஒன்று சிக்கி பிணைந்த வகையில் எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. முழுமையாகவே எடுக்கப்படவில்லை. எனவே அதற்குள் எத்தனை தற்பொழுது ஒன்றுக்குள் ஒன்று சிக்கப்பட்டு இருக்கின்றது என்பது தொடர்பாக வெளிப்படுத்த முடியாது என பேராசிரியர் ராசோமதேவ தெரிவித்தார். இந்த நிலையில் நாளுக்கு நாள் இது தொடர்பாக பல்வேறு வகையான விடயங்கள் வெளிப்படுகிறது. இங்கு அகலப்படும் எலும்புக்கூடுகளில் சிசுக்களின் எலும்புகளும் பெரும்பாலும் சிதைக்கப்பட்ட உடைக்கப்பட்ட கைகால் தலைகளில் பெருங்காயங்கள் அடித்து உடைக்கப்பட்ட காயங்கள் அடிப்படையாக கொண்டே எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக மீட்கப்படுகிறது. இதுவரை மீட்கப்பட்ட அந்த எலும்பு தொகுதிகளில் ஆடைகள் எதுவும் இல்லை மற்றும் எவ்விதமான தடயங்களும் இல்லாமல் தனிய எலும்பு தொகுதி மட்டும் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது 2 நாட்களாக சில பொருட்கள் வெளிவர தொடங்கியது. நேற்றைய தினம் அகழ்வு பணியின் போது ஒரு நீல நிற பை, அத்துடன் பாதணியொன்றும் அந்த பகுதியில் அந்த எலும்புக்கூட்டுடன் காப்பு, வளையல் மற்றும் அந்த நீல நிற பை ஆகியன அந்த எலும்புக்கூட்டில் காணப்பட்டது. அந்த எலும்பு தொகுதியில் அது ஒரு அரச தனியார் தொண்டு சார் நிறுவனமாக, குறிப்பாக யுனிசெஃப் போன்ற நிறுவனங்கள் அந்த காலத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கிய அந்த பையை ஒத்ததாக அது காணப்படுகிறது. இன்றைய தினம் அது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அந்த பை தற்பொழுது ஆராய்ச்சிகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் அந்த பைக்குள் உள்ளுள்ள பகுதிகளில் உள்ள விடயங்கள் தொடர்பாக இன்னும் பார்க்கவில்லை. அந்த பை அப்படியே வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் அந்த பை திறந்து பார்க்கும் நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அதேபோல் இன்றைய தினம் குழந்தை பிள்ளைகள் விளையாடுகின்ற சிறு பொம்மை மற்றும் குழந்தை பிள்ளைகளினுடைய செருப்பு ஆகியன இன்று மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அல்லது நேற்றைய தினம் அந்த புத்தகப்பை மீட்கப்பட்ட பகுதியில் இருந்து ஆழமாக சற்று அடுத்தபடியாக கிண்டுகின்ற போது இந்த தடயங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அத்துடன் சிக்கி ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்த வகையில் மனித எலும்புக்கூடுகளும் தற்பொழுது தென்படுகிறது. இன்றைய தின அகழ்வின் முடிவில் இந்த விடயங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த அகழ்வு பணியின் போது பல்வேறு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய உறவுகளினுடைய உடலங்களாக இருக்கலாம் என தினமும் கண்ணீர் சிந்தி வருகின்றனர். அந்த வகையில் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற இடத்தில் மனித எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்ற போது காலில் மெட்டியுடனும் வளையலுடனும் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியை சுமதி என்ன பெண் என அவருடைய தாயார் இவர் சுமதியினுடைய உடலாக இருக்கலாம் என கூறி அந்த செம்மணி பகுதியில் கதறி எழுந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முள்ளிக்குளம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு விடயம் அந்த கால பகுதியில் பேசுபொருளாக காணப்பட்டது. குறிப்பாக முள்ளிக்குளம் பகுதியில் சுமதி என்ற பெண் தன் கணவனுடன் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கின்ற போது இராணுவம் அவருடைய கணவரை விசாரணைக்காக அழைத்து செல்கின்றனர். அவருடன் சேர்ந்து கணவனுக்காக சுமதியும் செல்கிறார். அவ்வாறு சென்றவரை தகாத முறைக்குட்படுத்தி ஆடைகளை களைந்து படுகொலை செய்ததாக அந்த காலத்தில் குறிப்பிடப்பட்டது. தற்போது செம்மணியில் மீட்கப்பட்ட அந்த எலும்புக்கூட்டு தொகுதியில் மெட்டியுடனும் வளையலுடனும் ஒரு எலும்பு தொகுதி மீட்கப்பட்டது. அந்த எலும்பு தொகுதி சுமதியுடையது என அவருடைய தாயார் தானாகவே வந்து கூறி அழுது அங்கிருந்து சென்றார். எனினும் அவை யாருடையது என்பது தொடர்பாக இன்னும் விஞ்ஞான ரீதியாகவும் கார்பன் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படாத நிலையிலும் உறுதியாக விதமான அடையாளங்கள் வைத்து இவ்வாறு கூற முடியாது என மருத்துவ அதிகாரி மற்றும் ஆய்வாளர் பேராசிரியர் சோமதேவா ஆகியோர் குறிப்பிடுகின்றனர். எனினும் அந்த தாய் இது தன்னுடைய மகளுடையது, சுமதியினுடையது என கூறி அழுதுவிட்டு சென்ற சம்பவம் மேலும் மக்களிடையே பெரும் பரபரப்பையும் மனவலியையும் ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த குறித்த செம்மணி பகுதியில் நேற்றைய தினம் ஒரு மர்மமான வாகனம் ஒன்று, இதுவரை இல்லாத ஒரு வாகனம் ஒன்று அந்த பகுதியை சுற்றி நோட்டமிட்டதை அனைவரும் அவதானித்துள்ளனர். தென்னிலங்கை தற்போது தொடர்பாக கொதித்தெழுந்துள்ள நிலையில் இராணுவத்தினுடைய கூலியாட்களாக இந்த வாகனம் செயற்படுகின்றதா, அங்கு என்ன நடக்கின்றது என்பது தொடர்பாக வேவு பார்க்கும் நடவடிக்கை அந்த வாகனம் மேற்கொள்கின்றதை நேற்றைய தினம் அந்த பகுதியிலூடாக அனைவரும் அவதானிக்க முடிந்ததாக இருந்தது. நேற்று அதிகப்படியாக அந்த செம்மணி பகுதியை சுற்றி சுற்றியே அந்த வாகனம் திரிந்திருந்ததை அனைவரும் அவதானித்துக் கொண்டிருந்தனர். சிங்களத்தால் யுக என்று எழுதப்பட்ட 50497 என்ற வாகன இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு தொடர்ச்சியாக நோட்டமிட்டது. குறிப்பாக இராணுவத்தினை அடையாளப்படுத்தும் இந்த இலக்கத்தகடு இராணுவ புலனாய்வாளர்களினால் அந்த இடம் தொடர்ச்சியாக மறைமுகமாக நோட்டமிடப்பட்டு வந்தது. நேற்றைய தினம் வாகனத்தினூடாக அங்கு வருபவர்கள் தொடர்பாகவும் மற்றும் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அத்துடன் இந்த செம்மணி புதைகுழி ஆனது இலங்கை இராணுவம் செய்த கொடுமைகளின் ஒரு சாட்சியாக இருக்கின்றது. இதை தவிர அவர்கள் இறுதி யுத்தத்தில் இதைவிட அகோரமான கொடுமைகளை செய்தார்கள். அவர்கள் இல்லை, நாங்கள் இனப்படுகொலை மேற்கொள்ளவில்லை, அவ்வாறான செயற்பாடுகளை இராணுவம் ஒருபோதும் மேற்கொள்ளவில்லை, இராணுவம் மனிதாபிமானமான செயற்பாடுகளை மேற்கொண்டது, விடுதலை புலிகளையே புனர்வாழ்வளித்து விடுதலை செய்தது இலங்கை இராணுவம். அத்தகைய இராணுவத்தின் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைப்பது பாரதூரமானது என தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக இராணுவத்தினுடைய செயற்பாடுகளை ஆதரித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது இனவாதிகளான விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர கொதித்தெழுந்துள்ளார்கள். செம்மணியில் ஏன் தமிழ் மக்களுடையது மட்டுமா புதைக்கப்பட்டிருக்க வேண்டும்? இல்லை, இராணுவத்தினுடைய உடல்கள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை புலிகள் கொன்று அவர்களை புதைத்தார்கள் என ஒரு கதையை அங்கு அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் மீட்கப்படும் உடலங்களின் ஊடாக அது தெரிகிறது, இராணுவ வீரர்கள் அல்ல, சாதாரண பொதுமக்கள் என்பது அனைவருக்கும் உணரக்கூடிய ஒரு நிலைமையை தற்பொழுது ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் தற்போது இந்த விடயம் மேலும் பல்வேறு இடங்களில் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் செம்மணியில் பல இடங்களில் இந்த மனிதர்கள் புதைகுழிகள் இருக்கலாம், பல்வேறு நபர்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது அனைத்து தமிழ் மக்களுக்கும் தெரியும். அந்த வகையில் பல்வேறு இடங்களில் இந்த புதைகுழிகள் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும், எனவே அந்த மண் தற்பொழுது பரிசோதனைக்குட்படுத்தப்படுவதற்காக கொழும்பிலிருந்து ஒரு நிபுணர் குழு வரவழைக்கப்பட்டு அந்த மண் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் சீமதியின் உதவியுடன் செம்மணியினுடைய புகைப்படம் எடுக்கப்பட்டு மண்ணுக்கு கீழ் உள்ள பல்வேறு இடங்கள் தொடர்பாக எங்கெங்கு புதைகுழி என்பது இருக்கின்றது என்பது தொடர்பாக ஆராய்வதற்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நீதிபதியினுடைய அனுமதி பெறப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது நடைபெற்றுள்ளது. எனவே மேலும் மேலும் செம்மணி புதைக்குழி கிண்ட கிண்ட பல்வேறு விடயங்கள் வெளிவரும் என்பது ஐயப்பாடு இல்லை.